புதன் காலை காதல் வணக்க கவிதை. அடர்மாலை பொழுதில் அந்தியில் சாய்ந்த ஆதவனோ அடர் இருளில் கண்ணுறங்கி இதோ இந்த புலர்காலை பொழுதில் புதியவனாய் புறப்பட்டு விட்டான். என் புவனமாயிருக்கும் என் பூவினமே, இதோ புள்ளினங்கள் பூபாலம் பாடுகின்றன. உன் பூவிழிகளைத் திற. புதிதாய் கண்மலரும் என் புள்ளிமானுக்கு உன் கவிமானின் புதன் காலை காதல் வணக்கம். இதன் பொருட்டு இந்நாள் முழுக்க இனிப்பாய் இருக்கட்டும். அடர்மாலை பொழுதில் அந்தியில் சாய்ந்த ஆதவனோ அடர் இருளில் கண்ணுறங்கி இதோ இந்த புலர்காலை பொழுதில் புதியவனாய் புறப்பட்டு விட்டான். என் புவனமாயிருக்கும் என் பூவினமே, இதோ புள்ளினங்கள் பூபாலம் பாடுகின்றன. உன் பூவிழிகளைத் திற. புதிதாய் கண்மலரும் என் புள்ளிமானுக்கு உன் கவிமானின் புதன் காலை காதல் வணக்கம். இதன் பொருட்டு இந்நாள் முழுக்க இனிப்பாய் இருக்கட்டும்.